ஓம் சாந்தி. 15.9.1969. நினைவின் ஆதாரத்தில் நினைவுச் சின்னம். இன்றைய தலைப்பு. பாபா சொல்றாங்க, சப்தத்திலிருந்து கடந்து செல்ல வேண்டுமா அல்லது தந்தையையும் சப்தத்தில் கொண்டு வர வேண்டுமா? நீங்கள் அனைவரும் சப்தத்திலிருந்து கடந்து சென்று கொண்டு இருக்கின்றீர்கள். பாப்தாதாவையோ சப்தத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம பாப்தாதாவை சப்தத்துல கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். சப்தத்தில் வந்தாலும் அதீந்திரிய சுகத்தில் இருக்க முடிகின்றது. ஏனில் பிறகு சப்தத்திலிருந்து கடந்து இருப்பதற்காக ஏன் முயற்சிக்க வேண்டியுள்ளது? சப்தத்திலேயே இருந்தாலும் பாபாவுடைய நினைவுல அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ண முடியுது. இருந்தாலும் சப்தத்திலிருந்து கடந்து இருப்பதற்காக ஏன் முயற்சி செய்யணும் கேட்குறாங்க. ஒருவேளை சப்தத்தை கடந்து நிராகார ரூபத்தில் நிலைத்து இருந்து கொண்டு பின்னர் சாகாரத்தில் வந்தீர்களெனில் பிறரையும் கூட அந்த நிலைக்கு கொண்டு வர இயலும். ஒரு நொடியில் நிராகார நிலை, மறுநொடியில் சாகார நிலையில் நிலைப்பதற்கான பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நிராகார நிலையின் அனுபவம் செய்கின்றீர்கள் எனில் மறுவினாடி சாகார நிலையின் அனுபவம் செய்ய வேண்டும். எப்பொழுது அத்தகைய நிலை ஏற்படுமோ அப்பொழுதே சாகார உருவில் ஒவ்வொருவருக்கும் நிராகார ரூபத்தின் காட்சியானது உங்கள் மூலம் கிடைக்கும். தன்னுடைய காட்சியை கண்டிருக்கின்றீர்களா? பிராமண ரூபத்திலே தான் இருக்கின்றீர்கள். ஒருவேளை தனது காட்சியை கண்டுவிட்டீர்கள் எனில் தன்னுடைய எண்ணின் காட்சியையும் பார்த்து விட்டீர்களா என்ன? வேறு எவரேனும் உங்களது ரூபத்தின் காட்சியை கண்டிருக்கின்றனரா கேட்கிறார் பாபா. உங்களுடைய ஆத்மஸ்வரூபத்தை வேற யாராவது பார்த்துருக்காங்களா? தன்னுடைய உண்மையான ரூபத்தை மறந்து விட்டீர்களா? நிகழ்காலத்தில் நீங்கள் எந்த ரூபத்தின் மூலம் யுக்தி யுக்தாக சேவை செய்ய இயலும்? இன்று விசேஷமாக தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி நடைபெறுகிறது அல்லவா? மாதர் உருவில்தான் இருக்கின்றீர்கள். ஜெகத்மாதாவாகவும் ஆக வேண்டும். தாய் ஆகாமல் பாலனை அழிக்க இயலாது. இன்று மாதர்கள் ஏன் அழைக்கப்பட்டிருக்கின்றனர்?
ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிவிட்டீர்களா அல்லது ஆக வேண்டுமா? வாரிசு ஆகிவிட்டீர்களா அல்லது ஆவதற்காக வந்திருக்கின்றீர்களா? வாரிசாக இருக்கின்றீர்கள் எனில் ஆஸ்தியும் அடைந்து விட்டீர்கள். அல்லது வாரிசு ஆகிவிட்டீர்கள், ஆனால் ஆஸ்தி கிடைக்கவில்லையா? ஆஸ்திக்கு உரிமையாளராக ஏற்கனவே ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது எந்த காரியத்திற்காக வந்திருக்கின்றீர்கள்? பாப்தாதா நிச்சயமாக ஏதாவது விசேஷ காரியத்திற்காக அழைத்திருப்பார்கள். படிப்பை தன்னுடைய சேவை கேந்திரங்களில் படித்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். படிப்பையும் முடித்து விட்டீர்கள். முக்கியமான ஞான படிப்பினை பற்றியும் அறிந்து கொண்டீர்கள். மீதம் என்ன உள்ளது? இப்பொழுது பற்றற்றவர், அதாவது நஷ்டமோக ஆக வேண்டும். உண்மையான சிநேகி ஆகும் பொழுதே பற்றற்றவர் ஆவீர்கள். எவ்வாறு எந்த ஒரு பொருளையும் நெருப்பில் போட்ட பின் அதன் ரூபம், நிறம் அனைத்தும் மாறிவிடுகின்றது. அவ்வாறு அசுரகுணம், உலகிய மரியாதைகள், கர்ம பந்தனம் என்ற கயிறுகள், பற்று என்ற நூல் ஆகிய என்னவெல்லாம் கட்டி போட்டுள்ளனவோ அவை அனைத்தையும் எரிக்க வேண்டும். இந்த அன்பு என்ற நெருப்பில் விழுவதால் அவை அனைத்தும் விலகிவிடும். எனவே தன்னுடைய நிறம், ரூபம் ஆகிய அனைத்தும் மாற வேண்டும். இந்த அன்பு என்ற நெருப்பில் விழுந்து பரிவர்த்தனையை உணர்வதற்கு தயாராக உள்ளீர்களா? எந்த பொருள் எரிந்து விடுகின்றதோ அது பிறகு அழிந்து விடுகின்றது, அதை காண இயலாது. அவ்வாறு தன்னை பரிவர்த்தனை செய்வதற்கு தைரியம் உள்ளதா? உங்கள் அனைவரது நினைவு சின்னம் இப்பொழுது வரை நிலைத்திருக்கின்றது. எந்த விஷயத்தின் ஆதாரத்தில் உங்களுடைய நினைவு சின்னம் உருவாகியுள்ளது? எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவு இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அனைவரின் நினைவு சின்னம் உருவாகியுள்ளது. இப்பொழுது வரையிலும் கூட நிலைத்திருக்கின்றது. உங்களுடைய நினைவின் ஆதாரத்தில் உங்கள் அனைவரின் நினைவு சின்னம் உருவாகியுள்ளது. ஒருவேளை நினைவு குறைவாக இருக்கின்றது எனில் நினைவு சின்னமும் அதற்கேற்றாற் போலவே இருக்கும். நினைவு சின்னத்தை நிலையாக வைத்திருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றால் முதலில் நினைவை நிலையாக கொண்டிருங்கள். பிறகு அதன் ஆதாரத்தில் நினைவு சின்னம் உருவாகும். ஒவ்வொருவருடைய விசேஷ குணத்தின் மீது ஒவ்வொருவரின் கவனம் செல்ல வேண்டும். பிறரிடம் உள்ள விசேஷ குணத்தை ஒவ்வொருவரும் தனக்குள் தாரணை செய்தீர்களானால் என்னவாக ஆகிவிடுவீர்கள்? சர்வகுண சம்பன்னம் எவ்வாறு ஆத்மா ரூபத்தில் பார்க்கின்றீர்கள் அல்லவா?
அவ்வாறு கர்மத்தில் வரும் பொழுது ஒவ்வொருவருடைய விசேஷ குணத்தையும் காணுங்கள். அவ்வாறு செய்தால் பிறகு மற்ற விஷயங்கள் மறந்து போய்விடும். தனக்குள் குணங்களை நிறைப்பதற்கான பிரயத்தனம் செய்ய வேண்டும். இன்று மாதர்களுக்கு நிலவின் திலகம் வைக்கப்பட்டுள்ளது. நிலவின் குணம் எதுவோ அதை தனக்குள் தாரணை செய்ய வேண்டும். ஆனால் நிலவிற்கு சூரியனுடன் மிக ஆழ்ந்த சம்பந்தம் உள்ளது. ஆகவே நிலவைப் போல் சம்பந்தம் மற்றும் குணத்தை தாரணை செய்ய வேண்டும். மேலும் நிலவின் கடமை என்ன? குளுமையின் கூடவே ஒளியும் கொடுக்கின்றது. நல்லது. இப்பொழுது விடை பெறுகின்றோம். அச்சா, ஓம் சாந்தி.